ஸ்தோத்தரிப்போம். ஆண்டவரை துதிப்பது ஒரு பெரிய பாக்கியம். நம்ம துதியினுடைய வல்லமையை பற்றி பார்த்தோம். இன்று கேள்வியினால் வரும் விசுவாசம், கேள்வியினால் வரும் விசுவாசத்தினாலே எவ்வளோ பெரிய சிலாக்கியத்தை பெற்றார். இந்த கேள்வியினால் வருகிற விசுவாசம். இதை குறித்து நம்ம வந்து எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் முப்பதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணத்தின் மதில்கள் ஏழு நாள் சுற்றி வந்து விழுந்தது. முப்பத்தி ஓராம் வசனம், விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுக்காரரை சமாதானத்தோட ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோட கூட சேதமாகாதிருந்தாள். கீழ்ப்படியாதவர்களோட சேதமாகாதிருந்தார். ராகாப் என்கிற இந்த பெண்மணி, இவரை குறித்து வேதம் அடையாளப்படுத்துகிறது என்னன்னா வேசி என்று அடையாளப்படுத்துகிறது. எரிகோ பட்டணத்தினுடைய மதிலிலே, மதில் சுவர் அருகே வாழ்ந்த ஒரு பெண்மணி. இவருடைய வாழ்க்கை வந்து ஒரு கௌரவமான வாழ்க்கை இல்லை. வேதமே இவரை குறித்து வேசி என்று அடையாளப்படுத்துகிறது. இவளுடைய வீழ்ச்சி வந்து மிக மோசமான ஒரு வீழ்ச்சி. சமுதாயத்துல மிக மோசமான ஒரு வீழ்ச்சி என்றால் இந்த பெண்மணியை நம்ம சொல்லலாம். ஆனா மிக சிங்காரமான வாழ்க்கையா அது மாறிட்டு. மிக சிங்காரமான உயர்ந்த வாழ்க்கை எப்படின்னா, இந்த ராகாப் என்னும் பெண்மணி இவளுடைய தொழிலில அவளை பற்றி இப்படி சொல்லுவோன்னு சொன்னாலும் அவள் கேள்விப்பட்ட சில சங்கதிகளை கேள்விப்பட்டதின் நிமித்தம் அதை பிடித்து கொண்டு ஒரு சிங்காரமான வாழ்க்கைக்கு தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டாள். எந்த நிலைமையில நம்முடைய வாழ்க்கை இருந்தாலும், எவ்வளவு மோசமான வாழ்க்கையா இருந்தாலும், அந்த வாழ்க்கையிலிருந்து நம்மை மீட்டெடுப்பவர் கிறிஸ்து. நம்மை மீட்டெடுப்பவர் கிறிஸ்து. இந்த ராகாப் வந்து மத்தேயு ஒன்னு அஞ்சுல போவாசை பெற்றார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த போவாசை சல்மோனிடத்தில் பெற்றார். இந்த பெண் வந்து இஸ்ரவேலரை சேர்ந்த பெண் அல்ல, இவள் எரிகோ பட்டணவாசி, புறவினத்தார். அது மட்டும் இல்ல, மிக மோசமான ஒரு தொழிலை செய்து கொண்டிருந்தவர்.
இவருடைய வாழ்க்கையில ஒரு சிங்காரமான வாழ்வு எப்படி வந்தது, ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. கிறிஸ்துவனுடைய பிறப்பின் அட்டவணையில ராகாப் வந்து விடுகிறார். எங்கிருந்தோ வந்தவள். அவளை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறதுனா, கீழ்ப்படியாதவர்களோட கூட சேதமாகாதிருந்தார். அப்போ அவங்க கூட்டம், அவங்க ஜனங்கள், அவங்க வாழ்ந்த பட்டணம் தேவனுக்கு விரோதமான ஒரு பட்டணம். அது அரணிப்பான பட்டணம், பாதுகாப்பான பட்டணம், செழிப்பான பட்டணம், ஒரு நல்ல வியாபாரம் நிறைந்த ஒரு பட்டணம், அது அரண்கள் நிறைந்த ஒரு சிறந்த பட்டணம். சில நேரங்கள்ல நீங்க எங்கிருந்து வாரீங்கன்னு சொன்னா அவர்கள் தங்களை அடையாளப்படுத்த அந்த ஊர் பேரை சொல்லுவாங்க. அந்த ஊர் பிரசித்தி பெற்ற ஒரு ஊரா இருக்கும், பேர் பெற்ற ஒரு ஊரா இருக்கும். அதுல பெரிய பெரிய வியாபாரங்கள்லாம் நடக்கும், தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு பட்டணம் தான் இந்த எரிகோ பட்டணம். இந்த எரிகோ பட்டணத்துல வியாபாரம் செய்கிற ஒரு பெண்மணி தான். இவருடைய வியாபாரம் முகஞ்சொலிக்கிற ஒரு வியாபாரம் தான். ஆனா அவள் இந்த நாட்களிலே இஸ்ரவேலரை குறித்து இவள் எப்படி இப்படிப்பட்ட ஒரு மேன்மைக்கு வந்தாள் என்பதை நம்ம பார்க்கும்போது அது அங்கே யோசுவாவின் புத்தகம் ரெண்டாம் அதிகாரத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்குது. அதை நீங்க பாருங்க. யோசுவா என்ன செய்கிறார்னா, யோர்தானை கடந்த உடனே இஸ்ரவேலருடைய பாதையின் குறுக்கே இந்த பெரிய பட்டணம் வருகிறது. மதில் சுவர்கள் உடைய இந்த பெரிய பட்டணம் வருகிறது. இவர்கள் கில்காலிலே அப்படி ஆண்ட அவர்கள் அவர்கள் பாளையம் இறங்கி இருக்கும்போது எதிரே இருக்கிற இந்த பட்டணத்தை அவர்கள் வேவு பார்க்கும்படி ரெண்டு பேரை அனுப்புகிறார்கள். இந்த ரெண்டு பேர் வந்து தைரியமா இந்த எரிகோ பட்டணத்திற்குள்ள போயிடுறாங்க. இங்க இங்க எரிகோ பட்டணத்தினுடைய ராஜா வந்து கேள்விப்படுகிறான். ராகாப் பண்டையில ஆள் அனுப்பி, உன்னிடத்தில் வந்து உன் வீட்டிற்குள் பிரவேசித்த மனுஷரை வெளியே கொண்டு வா. மூன்றாம் வசனம். அவர்கள் தேசத்தையெல்லாம் வேவு பார்க்கும்படி வந்தார்கள் என்று சொல்ல சொன்னார். நேரா இவங்க ராகாப்பனுடைய வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. பாருங்க, இந்த ராகாப் முதலாம் வசனத்துல பாருங்க, ரெண்டாம் வசனம் பாருங்க. தேசத்தை வேவு பார்க்கும்படி இஸ்ரவேல் புத்திரர் சில மனுஷர் இந்த ராத்திரியிலே இங்கே வந்தார்கள் என்று எரிகோவின் ராஜாவுக்கு சொல்லப்பட்டது.
இந்த எரிகோவின் ராஜாவுக்கு இந்த தகவல் சொல்லப்பட்டது. இந்த வேவுக்காரர் ஒளிந்து கொள்வதற்கு வசதியாக இந்த வேசியினுடைய வீட்டிற்கு போகிறார்கள். அவள் அங்கு ஒரு ஒரு சத்தடி ஒரு சத்திரம் நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு சத்திரம், உணவு சாவடி. அந்த சாவடியில அவங்க போய் சாப்பிட்டுட்டு அங்க ராத்தங்குறாங்க. அந்த இன்னைக்கு நம்ம சொல்றோமே லாட்ஜ், அந்த லாட்ஜ் மாதிரி அந்த காலத்துல அவ நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய தொழில் வெளியில வந்து அவள் ஒரு உணவு விடுதியை நடத்துகிறாள். உள்ள அவளுக்கு பேர் வந்து ஊருக்குள்ள பேரு வேசி என்று பேரு. உள்ளூர்காரங்க யாரும் அங்க போக மாட்டாங்க, வெளியூர்காரங்க மட்டும்தான் அங்க போவாங்க. இப்ப பாருங்க, ராஜாவுக்கு வேவுக்காரர்கள் வந்திருக்கிறாருன்னு தகவல் கிடைச்சிருச்சு. யார் வீட்டுல தங்கி இருக்காங்க? எரிகோவில் இந்த வே இந்த ராகாப்புடைய வீட்டுல தங்கி இருக்காங்கன்னு தகவல் போயிருச்சு. அப்போ ராகாப்புக்கு அந்த தகவல் கிடைச்சிருக்கும், இஸ்ரவேலிருந்து வேவுக்காரர் இந்த தேசத்தை பிடிப்பதற்கு வந்திருக்காங்க என்று சொல்லி அவர்கள் அவளும் அறிந்திருந்தாள். அதை சொல்லும் போது, மெய்தான் என்னிடத்தில் மனுஷர் வந்திருந்தார்கள், ஆனாலும் அவர்கள் எவ்விடத்தாரோ எனக்கு தெரியாது. வாசல் அடைக்கும் நேரத்தில் இருட்டு வேளையில் அந்த மனுஷர் புறப்பட்டு போய்விட்டார்கள். உள்ள வச்சுக்கிட்டே அனுப்பிட்டா. அதுக்கு முன்னாடி அவர்களோட ஒரு ஒப்பந்தம் பண்றா. அதுதான் ரொம்ப முக்கியமானது. என்ன சொல்றா? ஒன்பதாம் வசனத்துல பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றும் உங்களை பற்றி எங்களுக்கு திகில் பிடித்திருக்கிறது என்றும் உங்களை குறித்து தேசத்து குடிகள் எல்லோரும் சோர்ந்து போனார்கள் என்றும் அறிவேன். நீங்க நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்ற பண்ணினதையும் நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் சங்காரம் பண்ணின எமோரியரின் இரண்டு ராஜாக்களாகிய சீகோனையும் ஓகுக்கும் சீகோனுக்கும் ஓகுக்கும் செய்ததையும் கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்ட போது எங்கள் இருதயம் கரைந்து போயிற்று. உங்களாலே எல்லாருடைய தைரியமும் அற்று போயிற்று. உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர். பாருங்க, இவள் சில தகவல்களை கேள்விப்படுகிறாள். தேசத்துல இருக்கிற எல்லா குடிகளும் கேள்விப்படுகிறாங்க. இஸ்ரவேலருடைய அந்த புறப்படுதல், அவர்கள் வருகிற அந்த விதம், அவர்களை பற்றிய செய்தி காட்டு தீ போல தேசமெங்கும் பரவுகிறது. அவர்களுடைய பாதையில இப்போ எரிகோ இருக்கிறது. எரிகோவை வேவு பார்க்க இருவர் உள்ளே வந்துட்டாங்க. ராகாப்ப முகமுகமா பார்க்கிறாங்க. ராகாப்பு அவங்களை யாருன்னு கண்டுபிடிச்சிட்டா. அவர்களுக்கு தகவல் சொல்றா.
உங்களை குறித்து தேசம் கிளி பிடித்து போயிருக்கிறது, எல்லாருடைய தைரியமும் அற்று போயிற்று, ராஜாவினுடைய இருதயம் கரைஞ்சு போயிற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக முக்கியமான ஒரு வார்த்தை அவ சொல்றா. என்ன சொல்றா? உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர். இவளுடைய கண்டுபிடிப்பு தான் இவளுடைய உயர் வாழ்வுக்கு, இந்த சிங்கார வாழ்வுக்கு ஆதாரமாய் மாறுகிறது. சுற்றி இருக்கிற எல்லா ஜாதிகளும் ஜனங்களும் இந்த வெளிச்சத்தை பெறல. இந்த வெளிச்சம் என்ன தெரியுமா? உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர். என்ன தொழில் செய்துகிட்டு இருக்கிறா? வயிற்று பிழப்புக்காக ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. இப்ப பாருங்க, இந்த தொழிலை செய்யறவங்க உலகம் வந்து வெறுக்கும், அவங்க வந்து வாழ தகுதியற்றவங்க அப்படின்னு உலகம் சொல்லும். ஆனா இந்த பெண்மணி இவளுடைய வாழ்க்கையில வந்த செய்திய அவள் கேள்விப்பட்டு அந்த செய்தியின் மூலமாக கர்த்தர் பெரியவர் என்று அறிந்து கொள்ளுகிறார். அதான் பெரிய விஷயம். இஸ்ரவேலின் தேவனே தேவன் என்று அறிந்து கொள்ளுகிறார். இஸ்ரவேலின் தேவனுடைய அந்த குடையின் கீழே வர அவள் ஆசையாய் இருந்தாள். பாருங்க, நீங்க ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் பாருங்க, பத்து பதினேழு. அது விசுவாசம் கேள்வியினால் வரும். பாருங்க, ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். இவ கேள்விப்படுகிற தகவல்கள் சர்வ வல்லவரை அடையாளப்படுத்துகிறது. ஒரு பெரும் புயற்காற்று போல வருகிற ஒரு பெரிய வல்லமையான ஒரு சேனையாக வருகிற இஸ்ரவேலரின் இஸ்ரவேலரை நடத்துகிறவர் கர்த்தர் என்று அறிந்து கொண்டார். அவர் சொல்லும் போது வானத்திலும் பூமியிலும் அவர் வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர் என்று கண்டுபிடிச்சிட்டார். இப்போ எரிகோ வாழ்க்கையை விட்டுட்டு இப்போ விடுதலை வாழ்வுக்குள்ள வர அவ விரும்புகிறாள். இந்த எரிகோல லட்ச ஆயிரக்கணக்கான மக்கள் குடியிருந்தாங்க, ஆயிரக்கணக்கான மக்களும் அடிந்தார்கள். ஆனால் இந்த ராகாப் எனும் வேசி தான் கேள்விப்பட்ட செய்தியிலே அவள் உறுதியா இருந்தபடியினாலே அந்த செய்தி அவளுக்கு கிடைச்ச செய்தி என்ன தெரியுமா? இஸ்ரவேலின் தேவனே தேவன், அவர் ரட்சிக்கிறவர், அவர் ஆசீர்வதிக்கிறவர், அவர் நமக்கு விடுதலை அருளுகிறவர். இங்க பாருங்க, இப்ப அவளுடைய கோரிக்கை என்ன தெரியுமா? இஸ்ரவேலின் தேவனிடத்துல ஒரு கோரிக்கை வைக்கிறா. என்ன கோரிக்கை வைக்கிறா? நீங்க பதிமூணாம் வசனம் பாருங்க. நீங்கள் என் தகப்பனையும் என் தாயையும் என் சகோதரரையும் என் சகோதரிகளையும் அவர்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் உயிரோடை வைத்து எங்கள் ஜீவனை சாவுக்கு தப்புவிக்கும்படி எனக்கு நிச்சயமான அடையாளத்தை கொடுக்க வேண்டும். நீங்க இந்த வசனத்துல சொல்லப்படுகிற வார்த்தை ரொம்ப முக்கியமானது. முதல்ல அவ கண்டுபிடிச்சது என்ன தெரியுமா? இஸ்ரவேலின் தேவனே தேவன், அவர் ரட்சிக்கிறவர், அவர் ஆசீர்வதிக்கிறவர், அவர் சர்வ வல்லவர் என்று இவ கண்டுபிடிக்கிறார். எதை வச்சு? வேதத்தை வச்சு இல்ல, அவள் காதுல வந்து விழுகிற செய்தியை வச்சு உறுதிப்படுத்துகிறாள். எரிகோவின் வாழ்க்கையை விட்டு உதறிட்டு இஸ்ரவேலருடைய வாழ்வில வாழ அவள் விரும்புகிறாள். அதற்கு அவ சொல்றா, எங்கள் ஜீவனை சாவுக்கு தப்புவிக்கும்படி, எங்கள் ஜீவனை சாவுக்கு தப்புவிக்கும்படி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேலின் தேவன் நம்முடைய ஜீவனை சாவுக்கு தப்புவிக்கிறவர். இந்த அறிவு ராகாப் என்னும் அந்த வேசிக்கு வந்துவிட்டது. அவள் வேவுக்காரரிடத்துல இப்படி சொல்லுகிறார், இந்த தேவன் எங்களுடைய ஜீவனை சாவுக்கு தப்பு வைக்கிறவர். இது கேள்வியினால் வருகிறது. இந்த விசுவாசம் கேள்வியினால் வருகிறது. இன்றைக்கு நம்ம எத்தனையோ வசனங்களை வாசிக்கிறோம், எத்தனையோ பிரசங்கங்களை கேட்கிறோம், எத்தனையோ காரியங்களை செய்கிறோம். ஆனா நமக்கு வெளிச்சம் கிடைக்க மாட்டேங்குது. இஸ்ரவேலின் தேவனே தேவன். அவர் எப்படிப்பட்ட தேவன்? நம்முடைய ஜீவனை சாவுக்கு தப்புவிக்கிற தேவன், சாவுக்கு தப்புவிக்கிற கர்த்தர். ராகாப்பினுடைய வெளிச்சம், அவள் வந்து இந்த ஜனத்தை குறித்து கேள்விப்படும் போது எரிச்சலும் கோபமும் அவர்களுக்கு விரோதமாக அது எழும்பாமல், சரி வருகிறது ஆபத்து வருகிறது, பெரிய ஆபத்து வருகிறது, நம்ம தப்புவிக்க என்ன வழி? இந்த எரிகோவின் வாழ்க்கையை விட்டுவிட்டு அவள் விடுதலையின் வாழ்வை வாஞ்சித்தாள். அதற்கு அவ என்ன செய்தா தெரியுமா? வந்த ரெண்டு பேரை தப்புவித்தாள், காத்து கொண்டாள். இன்னும் பார்த்தீங்கன்னா அவள் அவர்களை காத்து தேவனுடைய சித்தத்தின் மையத்திற்குள்ளே வந்து விடுகிறாள். தேவனுடைய பரிபூர்ணமான சித்தத்தின் மையத்துல வந்துட்டா. இந்த வேவுக்காரரை சந்திக்கும் வரை அவளுடைய வாழ்க்கை அருவருப்பான வேசி வாழ்க்கை. அந்த வாழ்க்கை பாவத்தினுடைய உச்ச கட்டம். அதுக்கு மேல பாவம் செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இவளுக்கு திருமணம் ஆகல, வாலிப பெண்.
நீ யாக்கோபை குறி யாக்கோபுக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம், அந்தபடி ராகாப் என்னும் வேசி வேசியும் தூதர்களை ஏற்றுக்கொண்டு தூதர்களை ஏற்றுக்கொண்டு அங்க அவர்கள் வேவுக்காரர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இங்க யாக்கோபு அதை சொல்லும் போது தூதர்கள் என்று சொல்லுகிறார். ரட்சிக்கிற தூதர்கள், ஜீவனை தப்புவிக்கிற தூதன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் சொல்லும் போது தூதர்களை ஏற்றுக்கொண்டு வேறு வழியாய் அனுப்பிவிட்ட போது கிரிகையினாலே அல்லவோ நீதிமாய் நீதியுள்ளவளாக்கப்பட்டாள். இப்போ அவளுடைய செயல், அவளுடைய புரிதல், இஸ்ரவேலின் தேவனே தேவன், அவரே ரட்சிக்கிறவர், அவருடைய ஜனத்திலிருந்து வந்தவர்கள் இந்த ரெண்டு பேரும் தூதர்கள். இவர்களிடத்துல நம்ம ஒரு மன்றாட்ட வைப்போம், எங்களுடைய ஜீவனை தப்புவிக்கும்படி எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுங்க, ஒரு அடையாளத்தை கொடுங்க. அவ கேட்கும்போது எப்படி கேட்கிறா பாருங்க, ஒரு நிச்சயமான அடையாளத்தை கொடுக்க வேண்டும், நிச்சயமான அடையாளம். அவ கேட்கிறா, ரட்சிப்புல ஒரு நிச்சயமான அடையாளம் இருக்குது. என்ன தெரியுமா? பாவம் மன்னிக்கப்படுகிற அடையாளம். நிச்சயமா பாவம் மன்னிக்கப்படுகிறது. இந்த ராகாப்புக்கு அன்றே பாவம் மன்னிக்கப்பட்டது. அதை அவள் நிச்சயமா அனுபவித்தாள். ஒரு எரிகோ பட்டண வாசி, ஒரு வேசி, அவளுடைய வாழ்க்கை நாசமான ஒரு வாழ்க்கை. ஆனால் அவள் கேள்விப்பட்ட செய்திய தன்னுடைய சுக வாழ்வுக்கு அல்லது தன்னுடைய விடுதலை வாழ்வுக்கு சாதகமாக அதை பயன்படுத்தி கொண்டாள். விசுவாசம் கேள்வியினால் வருகிறது. இந்த ராகாப் எனும் வேசி தான் கேள்விப்பட்ட செய்திகளை வைத்து கொண்டு சர்வ வல்லவர் நம்மோடு கூட இருக்கிறார், என்னை விடுவிப்பார் என்று சொல்லி அறிக்கையிட்டு ஒரு நிச்சயமான அடையாளத்தை பெற்றுக் கொண்டாள். அந்த நிச்சயமான அடையாளம் என்ன? பதினேழாம் வசனத்துல இருக்கு. அப்பொழுது அந்த மனுஷ அவளை நோக்கி, இதோ நாங்கள் தேசத்துக்குள் பிரவேசிக்கும் போது நீ இந்த சிவப்பு நூல் கயிற்றை கயிற்றை எங்களை இறக்கிவிட்ட ஜன்னலை ஜன்னலிலே கட்டி உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் சகோதரரையும் உன் தகப்பன் வீட்டா குடும்பத்தார் அனைவரையும் உன்னிடத்திலே உன் வீட்டிலே சேர்த்துக்கொள். அவர்கள் கையில ஒரு சிவப்பு நூலை கொடுக்கிறாங்க இந்த தூதர்.
இந்த வேவுக்காரர் ஒரு சிவப்பு நூலை கட்டுறாங்க. கட்டிட்டு அவர் சொல்றாங்க, எங்களை நீ வந்து ஜன்னல் வழியா இறக்கி விட்டியே, அந்த ஜன்னல்ல மேல இருந்து கீழாக்க அதை தொங்க விட்டுரு. இந்த சிவப்பு நூல் தான் ரட்சிப்பின் அடையாளம். தூதன் கொடுத்த அந்த நூல் பாருங்க, விஸ் ரட்சிப்பு விசுவாசத்தினால வருது, கிறிஸ்துவ விசுவாசிக்கிறதுனால. இந்த சிவப்பு நூல் கிறிஸ்துவினுடைய பாடு மரணங்களுக்கான அடையாளம். எத்தனையோ பேரு இஸ்ரவேலில பிறந்து வளர்ந்து பெரிய கோத்திர பக்கல்ல வந்து அவங்க சிறந்து விளங்குனாங்க. ஆனா இஸ்ரவேலில பிறக்காத, இஸ்ரவேலினுடைய காணியாட்சிக்கு வெளியே இருந்த இந்த ராகாப் என்ற இந்த பெண்மணி தன்னுடைய விசுவாசத்தினாலே, கேள்வியினால் வந்த விசுவாசத்தினாலே பின்னாட்களில வரப்போகிற கிறிஸ்துவினுடைய விடுதலைக்கு அடையாளமான சிலுவைய தன் வாழ்வில அவ அடையாளப்படுத்துகிறார். சிலுவையில் தொங்கின கிறிஸ்துவினுடைய ரத்தம் சிந்துதலுக்கு அடையாளமா இந்த சிவப்பு நூலை அவ வீட்டுல கட்டி வச்சா. நீங்க புதிய ஏற்பாட்டுல கொர்நேலியுன்னு ஒரு மனுஷன் இருந்தான். ஆண்டவர் அவனுக்கு இடத்துல ஒரு தூதனை அனுப்பி பேதுருவை அழைப்பித்து அவன் வாயினால சொல்லப்படுகிற வார்த்தையை கேட்க நீ ஆள் அனுப்புன்னு சொன்னார். பேதுரு வந்து ரட்சிப்பின் செய்தியை சொன்னார். ரட்சிப்பின் செய்தி என்ன? கிறிஸ்து வேத வாக்கியங்களின்படி பிறந்து வளர்ந்து வேத வாக்கியங்களின்படி ஊழியம் செய்து வேத வாக்கியங்களின்படி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் வேத வாக்கியங்களின்படி உயிர்த்தெழுந்தார். அது அந்த சிவப்பு நூலை அடையாளப்படுத்துகிறது. கிறிஸ்துவினுடைய பாடு, கிறிஸ்துவினுடைய அந்த சிலுவையில சிந்தின ரத்தம், அது வழிந்தோடுகிற ஒன்று. இந்த ராகாப் தன் முழு குடும்பத்தையும் ரட்சித்து கொண்டாள். அவளுடைய விசுவாசம் அவளுடைய முழு குடும்பத்தையும் பாதுகாத்தது. அவர்கள் இஸ்ரவேலருடைய சேனையோட சேர்ந்து கொண்டார்கள். ராகாப்புக்கு கர்த்தர் ஒரு கூடுதல் கிருபையை கொடுத்தார். என்ன? அவருடைய இயேசு கிறிஸ்துவனுடைய தாயானாள். இயேசு கிறிஸ்துவனுடைய தாயானாள். கிறிஸ்துவின் பிறப்பு அட்டவணையில ராகாப் என்னும் வேசியினுடைய பெயரும் வருகிறது. பாருங்க, விசுவாசத்தினாலே, அதாவது கேள்வியினால் வருகிற விசுவாசத்தினாலே ரட்சிக்கப்பட்ட ஒரு பெண்மணி என்றால் அவள்தான் ராகாப்.
நமக்கு எவ்வளவோ வசனங்கள் நமக்கு பகிரப்பட்டும் நம்முடைய விசுவாசம் தூண்டப்படலை. நம்முடைய விசுவாசம் தூண்டுனா இப்ப இருக்கிற மாதிரி நம்ம இருக்க முடியாது. நம்முடைய வாழ்க்கை அப்படி இருக்காது. அது மகிமையான வாழ்க்கையா இருக்கும், மேன்மையான வாழ்க்கையா இருக்கும். ராகாப்பு தன்னுடைய விசுவாசத்தினால, கேள்விப்பட்ட செய்தியினால இஸ்ரவேலின் தேவனே தேவன் என்று அறிந்து கொண்டு எரிகோவின் தேவனை, எரிகோவின் ஆட்சியை, எரிகோவின் வாழ்வை உதறிவிட்டு இஸ்ரவேலரோடு சேர்ந்து கொண்டாள். இஸ்ரவேலர்ல சேர்ந்து கொண்டது மாத்திரமல்ல, அந்த சேனையோட தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டாள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில உங்க விசுவாசம் பெரிய காரியங்களை செய்கிறதா உங்க வாழ்க்கையில? என்னுடைய வாழ்க்கையில எனக்கு கர்த்தர் தந்த விசுவாசம், அந்த விசுவாசம் என்ன? அவர் இஸ்ரவேலின் தேவனே தேவன், அவர் ரட்சிக்கிறவர், அவர் விடுவிக்கிறவர், அவர் ஆசீர்வதிக்கிறவர், அவர் என்னை பயன்படுத்துகிறவர், என் மூலமாக அற்புத அடையாளங்களை செய்கிறவர். இந்த விசுவாசம் நமக்கு இருக்கணும். ஆயிரங்களோடு ஆயிரமாக நாம கலந்து போகக்கூடாது. எதிர்நீச்சல் போடுகிறவர்களாக நம்முடைய விசுவாசத்துல நாம வந்து கேள்வியினால் வந்த விசுவாசத்தினால வாழ்வு பெற்றவர்களாய் மாறணும். ராகாப் எரிகோ அழிக்கப்படும் போது அவருடைய முழு குடும்பமும் பாதுகாக்கப்பட்டது. நாம நம்மையும் ஆயத்தப்படுத்தணும், மற்றவர்களையும் ஆயத்தப்படுத்தணும். அதுதான் தேவனுடைய பரிபூர்ணமான சித்தம். உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ராகாப் வந்து தன்னை பாதுகாத்து கொண்டாள், தன் தகப்பன் வீட்டாரையும் பாதுகாத்து கொண்டாள். நீங்களும் நானும் தேவனுடைய வேலை செய்ய ஜாக்கிரதையா இருக்கணும். எல்லா சந்தர்ப்பத்திலும் கிரியை செய்கிறவர்களாய், விசுவாச கிரியை செய்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். இதைத்தான் இந்த ராகாப் என்னும் வேசியின் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். அவள் சிங்காரமான வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொண்டாள். சிங்காரமான வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொண்டாள். கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில எங்களோடு நீர் பேசினதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய அளவற்ற கிருபையை எண்ணி நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய விசுவாசம் அரிய பெரிய காரியங்களை செய்யும் என்பதற்கு அடையாளமாக இந்த ராகாப்பை நாங்கள் ஆண்டவரே தியானித்தோம். ஆண்டவருடைய வார்த்தை என்னுடைய வாழ்க்கையில பலமாய் கிரியை செய்யட்டும். நாங்களும் ஆண்டவரே விடுதலையை நோக்கி சென்று அதை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.